சாத்தான் தந்திரமாக சபை கூடி வருவதையெல்லாம் கெடுத்து கொண்டிருக்கிறான். வசனத்தின்படி இல்லாதபடிக்கு மாம்சத்தின்படி செயல்படும்படிக்கு ஊழியர்களை விசுவாசிகளை வஞ்சித்து கொண்டிருக்கிற காலம். அதனால தான் இயேசு சொன்னார், ரெண்டாவது வருகைக்கு அடையாளத்தை பற்றி பேசும்போது சொன்னார், எச்சரிக்கையாயிருங்கள். முதலாவது சொன்ன வார்த்தை. அப்ப சாத்தான் எப்படி கிரியை செய்கிறார்? ஒன்று, துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள், கண்ட்ரோலிங் ஸ்பிரிட், அடிமைப்படுத்தும் ஆவி. எந்த காலத்திலும் இல்லாத அளவு இந்த காலத்தில் அடிமைப்படுத்துகிற ஆவி கிரியை செய்கிறாரு. துரைத்தனம் பண்ணுகிற ஆவி, கண்ட்ரோலிங் ஸ்பிரிட். மக்களை இன்னைக்கு அடிமைப்படுத்த விரும்புகிறாங்க. ஆளுகிறவர்கள் ஒரு காலத்தில் மக்கள் விருப்பப்படி ஓட்டு போட்டுட்டு விருப்பப்படி இருக்கட்டும், நம்ம நன்மை செய்து ஆட்சி பண்ணுவோன்னு இருந்த காலம் போய் மக்களை அடிமைப்படுத்துகிற காலம் வந்து விட்டார். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இதுதான் இன்றைக்கு நடக்கிறது. மக்களை பயமுறுத்தி அடிமைப்படுத்துவது அல்லது காசு கொடுத்து அடிமைப்படுத்துவது, மக்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி மந்திரவாதம் பண்ணி பில்லி சூனியங்கள் பண்ணி மக்களை அடிமைப்படுத்துவது, அவருடைய சிந்தனைகளை கேப்சர் பண்ணி அடிமைப்படுத்துவது, இதெல்லாம் இன்றைக்கு உலகத்தில் நடக்க ஆரம்பித்து விட்டது. பல தேசங்களில் நடக்க ஆரம்பித்து விட்டது. அதனால தான் பாருங்க, கொரோனா வந்தபோது மக்களை பயப்படுத்தி பலப்படுத்தி அடிமைப்படுத்தினாங்க. மாஸ்க் போடாமல் போனால் செத்து போயிடுவேன், கையை கழுவாமல் இருந்தால் செத்து போயிடுவேன், கையை கழுவு மாஸ்க் போடுன்னு சொல்லி சொல்லி எல்லாம் போட்டோம். என்ன சொன்னார்? இப்போ நம்ம எல்லாரும் கண்ணீரோட போராடி ஜெபிச்சு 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 என்னாச்சு? இப்போ சொன்னாங்க, இந்த டிசம்பர்ல சொன்னாங்க, மறுபடியும் கொரோனா ஆரம்பிச்சிட்டு சீனாவில் பரவ ஆரம்பிச்சிட்டு நம்ம நாட்டில் எல்லாரும் நீங்கள் மறுபடியும் மாஸ்க் போட ரெடியாக இருங்க, மறுபடியும் மக்கள் கூடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இப்போ கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு மக்களுக்குள்ளே விழிப்புணர்வை உண்டாக்கி விட்டார். அல்லேலூயா. போடன்னா நீ போட்டுக்கையா அப்படின்னு சொல்கிற நிலைமையை கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்கி விட்டார். இனிமே இந்த அடிமைப்படுத்துகிற ஆவி கிரியை செய்ய முடியாது. உங்க பாச்சாலாம் இனி பலிக்காது. ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். மக்களை மறுரூபப்படுத்த ஆரம்பித்து விட்டார். மக்களுக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். சீனாவில் அந்த அரசாங்கம் கெடுபடியாக பயம், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கணும். முக்கியமான பட்டணத்தில் மக்கள் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட ஆரம்பி, என்ன முகமூடி போற சொல்றதுக்கு நீ யாரு, என்னை வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்க நீ யாரு, எங்களுடைய உரிமையை பறிக்கணும் கலட்டம் பண்ண உடனே சீன அரசாங்கமே பயந்து பின்வாங்கி விட்டாரு. இதெல்லாம் என்ன காரணம்? எழுப்புதல் ஆரம்பித்து விட்டாரு. ஆவியானவர் நம் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம், அது நடக்குது, இது நடக்குது, இந்தியாவில் அப்படி இப்படி சொல்றாங்கல்ல, ஒன்றும் நடக்காது. ஆமான் கொக்கரிப்பான், கடைசியில் ஆமான் இல்லாமல் போய்விடுவான். எஸ்தர் மொர்தெகாயை எழும்பினால் போதும். எஸ்தர் மொர்தெகாயை எழும்பி ஜெபிக்க ஆரம்பிச்சால் ஆனா ஆமான் என்கிற ஒருவனை இல்லாமல் போய்விடுவான்.
நம்முடைய ஜெபத்துல தான் அந்த வல்லமை இருக்கிறது. சாத்தான் தேசத்தை அடிமைப்படுத்த, மக்களை அடிமைப்படுத்த துரைத்தனம் பண்ணுகிற ஆவி பலமாய் கிரியை செய்கிறாரு. இவங்களை கொண்டு வந்து அவங்களை கொண்டு வந்து எல்லாம் எங்க ஆட்களை வச்சு அடிமைப்படுத்திடுவேன். நீதிமன்றத்தில் ஜட்ஜு, கலெக்டரு, அவரு இவருன்னு ஒருத்தரை வச்சாலும் தேவனுடைய வல்லமைக்கு முன்பால ஒருத்தனை நிற்க முடியாது. அல்லேலூயா.